ரிஷபலக்கணத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ராகு பகவான் திக்பலம் பெற்று, விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று புஷ்கர நவாம்சம் பெற்று, அந்த ராகு பகவானுக்கு 9ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்து அவருடைய 9ஆம் பார்வையாக பார்க்கும் அமைப்படும். சனிக்கு 5இல் ராகு உட்கார்ந்திருக்கும் அமைப்பும் ஒரு ஜாதருக்கு ஏற்பட்டு, இந்த ரிஷபலக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் கேந்திரத்தில் சந்திர பகவானும் சூரிய பகவானும் உட்கார்ந்திருக்கும் அமைப்பு ஒரு ஜாதருக்கு ஏற்பட்டு, பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையாய் வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசு பெரு பட்டாடை அணிகள் சீர்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்ற வாக்கு தத்தத்தின்படி இந்த 7ஆம் இடத்தில் திக்பலத்தில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அமைந்து சிம்ம ராசியில் அமைந்து பெற்ற ஜாதருக்கு இந்த ராகு திசை நடக்கும் பொழுது எதிர்பாராத பண வழிகள் கிடைத்து பெரும் தனக்காரராய் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த 18 வருட கால ராகு இவர்கள் தருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை. மேலும் இவர்களுக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்ல புதன் பகவான் அதி உச்சம் பெற்றதால் யோகம் இன்னும் சிறப்பாக வேலை செய்யும்.